வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், இன்று வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். நானுஓயா தொடருந்து நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் துரிதப்படுத்தப்படும். துறைமுகத்தில் தேங்கி நிற்கும் உப்பு கொள்கலன்களை உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தல். உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை. இனி விரிவான செய்திகள். அஸ்வசம கொடுப்பனவுக்கு தகுதி பெற்ற பயனாளிகளின் ஆகஸ்ட் மாதத்துக்கான உதவித்தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு அறிவித்துள்ளது. அந்த வகையில் 2025 ஆகஸ்ட் மாதத்திற்கான உதவித்தொகை இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. பயனாளிகள் தங்களுக்கு சேர வேண்டிய உதவித்தொகையை இன்று முதல் தங்களது அஸ்வசும பயனாளி வங்கிக் கணக்குகளில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் 45 நாட்களாக தேங்கி நிற்கும் 800 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 400 உப்பு கொள்கலன்களை உடனடியாக விடுவிக்குமாறு இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் சிறுபோக பருவத்திலிருந்து உப்பு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 2024ஆம் ஆண்டு பெரும்போக பருவத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக உப்பு உற்பத்தி மேலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்தார். இதன் விளைவாக இலங்கையால் பாதுகாப்பான உப்பு இருப்புகளை பராமரிக்க முடியவில்லை. இதனால் வருடாந்த தேசிய தேவையான 1,85,000 மெட்ரிக் டன்களை பூர்த்தி செய்ய உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சில உப்பு பொதிகள் இலங்கையின் பொதியிடல் விதிமுறைகளின் கீழ் தேவைப்படும் தகவல்களை காண்பிக்க தவறிவிட்டதாக அமரசிங்க குறிப்பிட்டார். மேலும் 800 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 11,200 மெட்ரிக் டன் உப்பு கொண்ட 400 கொள்கலன்கள் கப்பல் நிறுவன பிரச்சினைகள் காரணமாக தாமதமாகியுள்ளதாக சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் சமிந்த ருசிரு மாலியத்த தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்களை உடனடியாக விடுவிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நானுஓயா தொடருந்து நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் துரிதப்படுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் துறையினரின் ஒத்துழைப்புடன் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். நானுஓயா தொடருந்து நிலையத்திற்கு கல விஜயம் மேற்கொண்ட போதே அமைச்சர் இந்த விடயங்களை கூறியுள்ளார். நானுஓயா தொடருந்து நிலையத்தின் அபிவிருத்தியின் ஊடாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வசதிகளை மேம்படுத்துவது இன்றியமையாத ஒன்றெனவும் அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நானுஓயா தொடருந்து நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் அடையாளம் காணப்பட்டுள்ள அபிவிருத்தி பணிகளை முன்னுரிமை அடிப்படையில் நடைமுறைப்படுத்த தேவையான நிதி ஒதுக்கீடுகளை அரசாங்கம் மேற்கொள்ளும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனில் ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்த உயர்மட்ட பேச்சுவார்த்தைக்கான தயார் நிலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் இன்று அமெரிக்காவின் அலாஸ்காவில் நடைபெறும் இந்த உச்சி மாநாட்டிற்கு மாறுபட்ட விருப்பங்களுடன் பயணிப்பதாக சர்வதேச செய்திகள் கூறுகின்றன. உக்ரைன் பிரதேசத்தை வெற்றி கொள்ளும் தமது விருப்பத்தில் புடின் உறுதியாக இருந்து வருகிறார். அதே நேரத்தில் உலகளாவிய அமைதியை நிலைநாட்டுபவர் என்பதை செயல்படுத்தும் விருப்பத்துடன் ட்ரம்ப் இந்த சந்திப்பில் பங்கேற்கிறார். இந்த நிலையில் அமெரிக்காவின் ரஷ்யாவுக்கான இந்த அங்கீகாரம் மூலம் கிரெம்ளின் தலைவரை தனிமைப்படுத்த மேற்கத்திய நாடுகள் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்தன என்று கருதப்படுகிறது. இதேவேளை இந்த சந்திப்பின் போது உக்ரேனிய பிரதேசங்கள் சிலவற்றை ரஷ்யாவுக்கு வழங்க வேண்டும் என்று புடின் வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனை ட்ரம்பும் ஏற்கனவே ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார். எனினும் உக்ரேனிய ஜனாதிபதி இந்த விடயத்தில் விட்டுக் கொடுப்புக்கு இடமில்லை என்று தெரிவித்து வருகிறார். உக்ரேனியர்கள் தங்கள் நிலத்தை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு வழங்க மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்து வருகிறார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.